+2க்கு பிறகு என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எழுறத பார்க்குறோம். அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தான வீடியோ, கொஞ்சம் டைம் ஒதுக்கிட்டு இதுக்காக ஒரு டென் மினிட்ஸ் ஸ்பேர் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். +2க்கு பிறகு என்ன படிக்கலாம் அப்படின்றது பெரும்பாலும் நம்ம எப்படி பார்க்குறோம்னா, +2ல வந்து பசங்க என்ன குரூப் எடுக்கிறாங்க அப்படின்றத வச்சு பார்க்குறோம் ஒன்று. செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போ எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பார்க்கும்போது வந்து அதில் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற கொஸ்டினையும் நம்ம கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி ஆகணும். அப்போ சில பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐடியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இன்னைக்கு ஐடிக்கான ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் அது வந்து ஹைலி வாலட்டைல் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவோம். அடிக்கடி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும், திடீர்னு ஸ்லாஷிங் டவுன் ஆகும். அந்த மாதிரி ஃபீல்டில் நம்ம எப்படி கரெக்டாக இருக்கும், நம்ம முடிச்ச பிறகு எப்படி இருக்கும், ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் முடிச்ச பிறகு, நம்ம கோர்ஸ் முடிச்ச பிறகு அந்த ஃபீல்டு எப்படி இருக்கும் அப்படின்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து எதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஃபீல்டில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மியாக கூட இருக்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும், பட் அது வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த கோர்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கான பிளேஸ்மெண்ட் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். அந்த மாதிரி கோர்சஸும் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து +2க்கு அப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்றது உங்களோட குரூப்பை பொறுத்து ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இன்னைக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயம். இது எல்லாமே நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம் தான். பொதுவாக +2 முடிச்ச பிறகு இன்னைக்கு இருக்கிற பசங்க எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்கன்னா, இன்ஜினியரிங்ல எதை எடுக்கிறது, எல்லாம் எல்லாரோட எல்லாரோட பிரைமரி சாய்ஸாகவும் வந்து இன்ஜினியரிங் தான் இருக்கு. சில பேர் நீட் அப்படி போயிடுறாங்க, சில பேர் வந்து சிஏ படிக்கிறது அப்படி போயிடுறாங்க. மற்றபடி இந்த செகண்ட் போர்ஷன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இன்ஜினியரிங் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இன்ஜினியரிங்ல நான் எதை எடுக்கிறது அப்படின்னு பார்க்குறாங்க. இன்ஜினியரிங்ல பார்த்தோன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், மெக்கானிக்கல் இருக்கு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு, சிவில் இருக்கு, கெமிக்கல் இருக்கு, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு, ஏஐ இப்போ இருக்கு, அப்புறம் வந்து பிடெக் ஐடி இருக்கு. இவ்வளோ கோர்சஸ் வந்து இருக்கு. இது இல்லாமல் லெதர் டெக்னாலஜி, டெக்ஸ்டைல் டெக்னாலஜி அப்படிலாம் நிறையா இருக்கு. அதெல்லாம் வந்து ஆல் இண்டியா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படி எழுதி போகிற ஒரு விஷயம். ஜென்ரலாக நமக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ இருக்கிற இன்ஜினியரிங்ல எது எது போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னாடி கூட இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பாருங்க. +2க்கு அப்புறம் என்ன படிக்கலாம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், அதையும் பாருங்க. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்னு சேரும்போது மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இதெல்லாம் வந்து எவர் கிரீன் ஃபீல்டு. எப்போதுமே இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துகிட்டே இருக்கும். எந்த இண்டஸ்ட்ரி எடுத்தாலும், அது வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி எடுத்தாலும் சரி, சர்வீஸ் இண்டஸ்ட்ரி எடுத்தாலும் சரி, எந்த இண்டஸ்ட்ரி எடுத்தாலும் அங்கே கண்டிப்பாக ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் இருப்பார், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் இருப்பார். சிவில்க்கும் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து ஸ்கோப் கண்டிப்பாக இருக்க தான் செய்து, மறுக்க முடியாது. இதை தாண்டி இந்த மூணு செக்டார் இருக்குல்ல, இப்போ வந்த செக்டார்ஸ் இது ஐடி, கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏஐ, இது மூணுல எதை எடுக்கணும் அப்படின்றது உங்களோட சாய்ஸா நீங்க வந்து யோசிச்சு பார்த்து அதை முடிவு பண்ணலாம். ஆனா வந்து எப்போதுமே நீங்க வந்து இந்த ஐடிக்கு நம்ம எப்போ ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், அந்த ஃபீல்டு வந்து பாத்தீங்கன்னா சடனாக பூமாக இருக்கும், திடீர்னு பார்த்தோன்னா இறங்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் படிக்கும்போது நீங்கள் +2 முடிச்சுட்டு இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல முடிச்சுட்டு வரீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபைவ்ல முடிச்சுட்டு வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் IT field வந்து ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கான்னு கேட்டால் வந்து இல்லைன்றது தான் உண்மையான பதில். அப்போ இன்னும் ஃபோர் இயர்ஸ் கழிச்சு இது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸாக்டாக வந்து இதை வந்து கரெக்டாக வந்து கணிக்க முடியாத சூழல் தான் எப்போதுமே நிலவுது. அப்போ நீங்கள் வந்து இது வந்து கொஞ்சம் நம்ம இந்த இந்த ஆப்ஷன் எடுக்கணுமா அப்படின்றத நீங்கள் தான் கண்டிப்பாக யோசிச்சுக்கணும். இல்லை எனக்கு வந்து ஐடியில் நான் ஏதாவது பண்ணணும், நான் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஐடியில் போங்க. எனக்கு ஐடி தான் வேணும், நான் அதில் தான் போகணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு பிடிவாதமாக தான் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க. பட் அது அதில் போனால் சீக்கிரம் ஜாப் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதர் சாய்ஸஸ் போகிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் வந்து இன்ஜினியரிங்னு பார்க்கும்போது இப்படியெல்லாம் நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்து எது சரியாக இருக்கும்னு நம்ம முடிவு பண்ணணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் சைடு. ஆர்ட்ஸ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பிகாம் இருக்குது. பிகாம்லேயே பார்த்தீங்கன்னா கார்பரேட் செக்ரட்டரிஷிப்னு வைக்கிறாங்க, பேங்கிங்னு வைக்கிறாங்க, இப்படிலாம் இருக்குது. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பிகாம் ஜென்ரல்னு இருக்குது. எப்படி இருந்தாலும் பிகாம் பிகாம் தான். இதை வந்து ரொம்ப யாரும் கரெக்டாக இது இதுதான் படிச்சிருக்கணும் அப்படின்னு எங்கேயுமே பெரும்பாலும் கேட்கறது கிடையாது. நீங்கள் பிகாம்னு எங்கே கேட்டாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுதான் வந்து பிகாம்க்கான அது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா any arts degrees, B A English, B A Tamil, இல்லை வந்து ஹிஸ்ட்ரி, இது மாதிரியான விஷயங்கள் படிக்கிறது. அப்புறம் வந்து ஜியாலஜிலாம் இருக்குது, பிஏ ஜியாலஜிலாம் இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இப்படிலாம் இருக்குது, பிஎஸ்சி ஜுவாலஜி இருக்குது, பாட்னி இருக்குது, இப்படி நிறையா சயின்ஸ் கோர்சஸ் இப்படிலாம் இருக்குது. இப்போ பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் வந்து யூஜி முடிச்சதுமே வேலை கிடைக்கணும் அப்படின்றது உங்களுடைய எண்ணம்னா நீங்கள் வந்து பிகாம் போகிறது நல்லது. இல்லை நான் அதுக்கு தகுந்த மாதிரி கோர்ஸ் எடுக்கலையே அப்படின்னா நீங்கள் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி அப்படி போகலாம். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிக்கெலாம் வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது. நிறைய pharma companies, chemical industries, food industries, இதை இது மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து எஃப்எம்சிஜி இண்டஸ்ட்ரீஸு, இது எல்லாத்துலேயுமே பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி கேட்குறாங்க, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி கேட்குறாங்க. மற்றபடி மற்ற courses, for example B A Tamil, B A Tamil இல்லை பிஏ இங்கிலீஷ் எடுக்கிறீங்க, இல்லை வந்து பிபிஏ எடுக்கிறீங்க, இது மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ பிபிஏ எடுக்கிறவங்க இங்கே வேணால் போகலாம், பேங்க்கில் அப்ளை பண்ணலாம், ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியில் எனி டிகிரின்னு சில கேட்டகரிஸ் இருக்கும், அந்த கேட்டகரி எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணலாம். பிஏ தமிழ் இங்கிலீஷ் இங்கிலீஷ் பெரும்பாலும் பிஏ இங்கிலீஷ் முடிக்கிறவங்க they can get into secretarial field. கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரின்னு இருப்பாங்க, எம்டியோட செக்ரட்டரின்னு இருப்பாங்க, ஒவ்வொரு ஆர்கனைசேஷன்லையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியோட செக்ரட்டரின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு அப்ளை பண்ணலாம். அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப வந்து ரிலேட்டடாக இருக்கும் அவங்களுக்கு, அவங்களோட கம்யூனிகேஷனுக்கு. பிஏ தமிழ் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து பிஏ தமிழ் வந்து எடுத்து படிக்கிறது கிடையாது. ஆனால் இது கண்டிப்பாக ஒரு நல்ல கோர்ஸு. நீங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட், உங்களுக்கு தமிழில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் வந்து பிஏ தமிழ் எடுத்தால் வேலை கிடைக்காதே அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைக்க வேண்டாம், நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு தமிழில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி நீங்கள் அழகாக அதை பிஏ தமிழ் வரைக்கும் கொண்டு போங்க. பிஏ தமிழில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு நான் இப்போ சொல்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பிஏ தமிழ் முடிக்கிறவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேச்சு திறன் வளர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து மேடை பேச்சுகளில் நிறைய கவனம் செலுத்த முடியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பட்டிமன்றங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பே போயிட்டு பேச முடியும், நிறைய ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் பார்க்குறீங்க, நிறையா வந்து டிவியில் பட்டிமன்றங்கள் நடக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் கோவில் திருவிழா அந்த மாதிரி ஃபங்க்ஷனில் பட்டிமன்றம் நடக்குது. காலேஜில், ஸ்கூல்ஸில் ஆனுவல் டே செலிப்ரேஷன்ஸு, ஏன் இப்போல்லாம் கல்யாணம் மாதிரியான ஃபங்க்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா பட்டிமன்றங்கள் நடக்குது. ஸோ இது மாதிரி வந்து நிறையா அங்கங்கே பேச்சு திறமையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய நிறைய மேடைகள் உங்களுக்கு இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பேச்சு திறமையை நல்லா வெளிப்படுத்துறீங்க அப்படின்னா, இலக்கியங்களை நல்லா படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா, இன்னொரு ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது பிஏ தமிழ் படித்தவங்களுக்கு. அது என்னன்னா, டிவியில் நியூஸ் வாசிக்கிறது, இதே மாதிரி வந்து மீடியா சேனல்ஸில், அதே மாதிரி வந்து தமிழ் நாளிதழ்கள், வார இதழ், இது மாதிரியான தமிழ் மேகசீன்ஸில் உங்களுக்கு எக்கச்சக்கமாக ஸ்கோப் இருக்குது. உங்களுக்கு நல்லா தமிழ் வந்து பிழையின்றி இலக்கண நடையோட அழகாக வந்து எழுத தெரியணும். ஏன் இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வசனம் இந்த மாதிரிலாம் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் கொஞ்சம் எக்ஸ்பர்டைஸ் ஆகிட்டிங்கன்னா, நீங்கள் காலேஜ் படிக்கும்போதே ஒரு ஸ்டேஜ் ட்ராமா வந்து ஒன்று நீங்களே வந்து டிசைன் பண்ணி கிரியேட் பண்ணுறீங்க. இந்த மாதிரியான கிரியேட்டிவிட்டி அப்ளை பண்ணி தமிழை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அதுக்கு பியூட்டிஃபுல்லான ஸ்கோப் இருக்குங்க. ஆனால் இந்த இதை பற்றி யாருமே யோசிக்கிறது இல்லைன்ற மாதிரி நான் பார்க்குறேன். நிறைய இளைஞர்கள் எந்த கல்லூரிக்கு நீங்கள் போனாலும் பார்த்தீங்கன்னா பிஏ தமிழில் பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். ஏன் பிரைவேட் காலேஜஸ் நிறைய பேர் இந்த பிஏ தமிழ் கோர்ஸை வச்சிருக்கிறதே இல்லைன்றதும் ஒரு கசப்பான உண்மை. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்கோப் இருக்குது. நியூஸ் ரீடிங்க்கெல்லாம் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இருக்குது, மேகசின்ஸில் இருக்குது, இந்த மாதிரி பட்டிமன்றங்களில் இருக்குது. இதில் நீங்கள் வந்து நல்லா ஃபெமிலியர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவர்சீஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நீங்கள் எப்போ தயாராகணும்னா, நீங்கள் காலேஜ் படிக்கும் போதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பிளாக் கிரியேட் பண்ணிட்டு எழுத ஆரம்பிக்கணும். சோஷியல் நெட்ஒர்க்கிங்கில் எழுத ஆரம்பிக்கணும். அதில் சின்ன சின்ன விவாதங்கள் பண்ணுறது, உங்களுடைய தமிழ் திறனை வந்து வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுறது, இப்படிலாம் நிறைய நீங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கலாம். அதில் நிறைய ஏர்ன் பண்ணவும் செய்யலாம். நீங்கள் இலக்கியங்களில் ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களா இருக்கீங்க, மேடை பேச்சில் ரொம்ப சிறந்தவங்களா இருக்கீங்க, உங்களோட தனித்திறனை அழகாக வெளிப்படுத்தக்கூடிய நல்ல ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இருக்குது, உங்கள்கிட்ட அந்த கிரியேட்டிவிட்டி இருக்குன்னா, நீங்கள் college first year second year படிக்கும் போதே இதெல்லாம் நீங்கள் வெளியில் போயிட்டு ப்ரோக்ராம்லாம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நியூஸ் ரீடிங்கில் பார்ட் டைம் நீங்கள் சென்னை மாதிரியான பெரிய இடங்கள்ல, பெங்களூர் அந்த மாதிரி இடங்கள்ல ஒர்க் பண்ணும்போதும் சரி, இல்லை சின்ன சின்ன நகரங்களில் டயர் டூ சிட்டிஸில் டவுனில் நீங்கள் இருக்கும்போது கூட சரி, உங்கள் லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு லோக்கல் டிவி சேனல்ஸ் இருக்கும். அந்த டிவி சேனலில் உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் Pondicherryயில் இருக்கோம்னா Pondicherryயில் லோக்கல் சேனல்ஸ் நிறைய சேனல்ஸ் இருக்குது. அதுலலாம் நிறைய நியூஸ் போடுறாங்க, நியூஸ் ரீடர்ஸ் அடிக்கடி எடுக்கிறாங்க. டிவிலேயே அப்படியே ஸ்க்ரோலிங் போடுவாங்க. இப்போ கூட நேற்று கூட பார்த்தேன், ஒரு ஃபேமஸான சேட்டலைட் டிவி சேனலில் பார்த்தீங்கன்னா செய்தி வாசிப்பாளர்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து ஸ்க்ரோலிங் போட்டாங்க. நேர்முக தேர்வுக்கு வரவும் சொல்லி போட்டு அழைக்கன்னு போட்டு அந்த ஃபோன் நம்பர் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது தமிழ் படித்தவங்களுக்கு. அதனால் இது வந்து பசங்களுக்கு தெரியல. எது வந்து இதையெல்லாம் ஸ்க்ரீன் பண்ணி மறைச்சதுன்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஐடியே சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் பசங்க ஐடி ஐடின்னு சொல்லிட்டு போயிட்டு நிறைய இடங்கள்ல வந்து ஐடியில் ஜாப் கிடைக்காம பிளேஸ் ஆகாமல் வேற வேற சொல்லி ட்ரைனிங், சர்டிஃபிகேஷன் கோர்ஸு, ப்ரோக்ராமிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கிடைக்காம அப்புறம் வேற ஏதாவது மார்க்கெட்டிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யறதை நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் வந்து சரியான கோர்ஸை உங்களுக்கு தமிழில் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக பிஏ தமிழ் படிங்க. அதுக்கப்புறம் கர எங்கேயாவது ஒரு இடத்துல ஜாயின் பண்ணிட்டு கூட அதில் வர்ற ஏர்னிங் வச்சு நீங்கள் வந்து உங்களை இன்னும் கூட குவாலிஃபை பண்ணிக்கோங்க. எம்ஏ தமிழ் படிங்க, பிஹெச்டி பண்ணுங்க. பிஹெச்டிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட மேடை பேச்செல்லாம் போத்தீங்க போனீங்கன்னா நீங்கள் இன்னும் ரொம்ப புலமை பெற்றவங்களா ஆயிடுவீங்க. கேட்டால் பிஹெச்டிலாம் படிக்கும்போது நீங்கள் நிறைய இலக்கியங்கள் நிறைய படிப்பீங்க. அந்த இலக்கிய நடை உங்களோட பேச்சில் உங்களோட துணியில வந்து எதிரொலிக்கும். இது வந்து பார்வையாளர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் கொடுக்கும். அதனால இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது பிஏ ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்த பிறகே நீங்கள் இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தமிழுக்கான ஸ்கோப்பு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காலேஜ் படிக்கும் போதே நீங்கள் நிறையா பார்ட் டைமில் நிறைய ஈவெண்ட்ஸில் போயிட்டு நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ உங்களோட தமிழ் உச்சரிப்பு, இலக்கியங்களில் அதில் வரக்கூடிய சொல்லாடல்களை கவனமாக வந்து கையாளுறது, கவிதைகள் எழுதுறது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ண முடியும். அந்த கிரியேட்டிவிட்டியும் தமிழும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா. இதே இங்கேயும் அப்ளை ஆகும். இங்கிலீஷ், பிஏ இங்கிலீஷ் படிக்கிறீங்க, நிறைய இங்கிலீஷ் சேனல்ஸில் எடுக்கிறாங்க, இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்ஸில் எடுக்கிறாங்க, ரிப்போர்ட்டர்ஸ் எடுக்கிறாங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் எடுக்கிறாங்க, மூவிஸ், ஷார்ட் ஃபிலிம்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் இருக்கிறாங்களான்னு தேடுறாங்க. ஸோ அதேமாதிரி வந்து இதுலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேடை பேச்சுலேருந்து ட்ராமா கண்டக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ண முடியும். அப்போ வந்து லாங்குவேஜ் ஸ்டடீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து ஒரு ஃபியூச்சரில் ஒரு மிகப்பெரிய கேப் கிரியேட் ஆகும்னு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டால் நிறைய பேர் வந்து பிஏ தமிழ், பிஏ இங்கிலீஷ் எடுக்கிறது கிடையாது. B A Tamil ninety nine percentage யாரும் எடுக்கிறது இல்லை. பிஏ இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து வேற எதுவும் கோர்ஸ் கிடைக்கல பிஏ இங்கிலீஷ்க்கு வராங்க. இது ரெண்டுமே நிறைய ஸ்கோப் உள்ள ஏரியா தான், எல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இதை தாண்டி வந்து இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம், இன்ஜினியரிங் சைடு கொஞ்சம் பார்த்தோம், ஆர்ட்ஸ் சைடு கொஞ்சம் பார்த்தோம். இதை தாண்டி வெளியில் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய வந்து கோர்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து சிஏ படிக்கலாம், ஏசிஎஸ் படிக்கலாம், கார்பரேட் செக்ரட்டரிஷிப் படிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் பற்றி நிறையா வந்து கம்பெனிஸ் ஆக்டை பற்றி நிறைய வந்து வந்து லெகிஸ்லேஷன்ஸ்லாம் நிறையா படிப்பாங்க. அப்புறம் வந்து காஸ்டிங் படிக்கலாம், ஐசிடபிள்யூ அதாவது சிஎம்ஏ எப்படி படிக்கலாம். இது மூணுமே படித்தவங்களாம் இருக்கிறாங்க. இது மூணுமே படித்த சில ப்ரொஃபைல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவங்களாம் பார்த்தோன்னா ஆல் இண்டியா ரேங்கிங்கில் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான கோர்ஸ். இதுக்கெல்லாம் வந்து you don't have to go for graduation. நீங்கள் கிராஜுவேஷன்லாம் எதுவுமே பண்ண வேணாம். +2 முடிச்சுட்டு டேரெக்டாகவே நீங்கள் வந்து ஆர்டிகல்ஷிப் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நீங்கள் எழுதலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான கோர்ஸு. எங்கிட்ட கேட்டால் நான் சொல்லுவேன், எது படித்தா உடனே வேலை கிடைக்கும்னு கேட்டேன்னா ஒன்று ஒன்று சிஏ படிங்க, இல்லைனா சிஎஸ் படிங்க, இல்லைனா சிஎம்ஏ படிங்கன்னு சொல்லுவோம். ஸோ அப்படி வந்து நீங்கள் வந்து முடிச்சுட்டு எங்கேயும் அப்ளை பண்ண கூட வேண்டாம். முடிச்சுட்டு நீங்கள் வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டா கூட நீங்கள் சிஏ படித்த இன்ஸ்டிடியூட்லேருந்து லிஸ்ட் வாங்குவாங்க. அந்தந்த கம்பெனிஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் லிஸ்ட் வாங்கி கேம்பஸ் இன்டர்வியூ பண்ணுவாங்க, டெலிஃபோனிக் இன்டர்வியூ பண்ணுவாங்க, ஜூம் இன்டர்வியூ பண்ணிட்டு டேரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டரே உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. சிஎஸ் முடிக்கிறவங்களாம் ரொம்ப கம்மி, ஆல் இண்டியா லெவல் எடுத்தாலும் சிஎம்ஏ முடிக்கிறவங்க ரொம்ப கம்மி, நிறைய பேர் அப்பியர் ஆகுறாங்க. சிஏவிலையும் அப்படி தான் நிறைய பேர் அப்பியர் ஆவாங்க. அதில் என்ன ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோ டிமாண்ட் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நிறைய டிமாண்ட் இருக்குது. இதெல்லாம் பசங்க வந்து போகிறதில்ல. பசங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஈஸியாக படிக்கணும், ஆனால் வேலைக்கு போகணும், நமக்கு வந்து நல்ல நிறைய ஏர்னிங்ஸ் வரணும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இது வந்து ஏர்னிங்ஸ் வந்து இருக்குன்ற விஷயத்த நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த மாதிரியான கோர்சஸ் படிக்கலாம். இதை தாண்டி நீங்கள் வந்து வெளியில் வந்தீங்கன்னா வந்து பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் படிக்கலாம். அதுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. சென்னையில் வந்து ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது, Central Institute of Plastic Engineering டெக்னாலஜின்னு இருக்குது. இதை பற்றி நான் ஒரு வீடியோ முன்னாடி போட்டிருக்கேன், பாருங்கள். சிப்பட் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து லெதர் டெக்னாலஜிக்கு இருக்குது, சிஎல்ஆர்ஏ இருக்குது, சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் இருக்குது, அடையாறில் சென்னையில் இருக்குது. ஸோ இப்படி அதுமாதிரி வந்து textile technology course, fashion designing course, இப்படி நிறையா இருக்குது. நம்ம எப்போதுமே நம்ம பசங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருமே வந்து +2 முடிச்சதுமே என்ன இன்ஜினியரிங் சேர்றது, இது மட்டும் தான் அவங்க மைண்டில் இருக்கே தவிர இதை தாண்டி வேறு விஷயங்களை பற்றி அவங்க யோசிக்கிறது இல்லைன்றது தான் நம்ம ரியாலிட்டியில் பார்க்குறோம். இது தப்பான ஒரு விஷயம். +2 முடிக்கும், +2 எக்ஸாம் எழுதிட்டு வந்த பிறகு வந்து பசங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஆய்வு, பேரண்ட்ஸும் பசங்களும் சேர்ந்து வந்து இந்த ஆய்வை வந்து நடத்த ஆரம்பிச்சிடணும். இந்த ஆய்வு நடத்த நீங்கள் எங்கேயும் போக வேணாம், கூகுள்லேயே பார்க்கலாம். கூகுள்லேயே போயிட்டு என்னென்ன கோர்சஸ் இருக்குது, என்னென்ன இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, என்னென்ன இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது அக்ராஸ் இந்தியா இல்லை சவுத் இந்தியா இல்லை நீங்கள் இருக்கிற பகுதியில் அப்படின்னு பார்த்து நிறையா நீங்கள் தேடி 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 எடுக்கும்போது உங்களுக்கான ஸ்கோப் வந்து எக்கச்சக்கமாக ஸ்கோப் இருக்குது. நீங்கள் படித்து முடிச்சு விட்டு ஒரு நாள் கூட வீட்டில் இல்லாமல் டைரெக்டாக எம்ப்ளாய்மெண்ட்டில் போய் ஜாயின் பண்ணாலும் பண்ணலாம். நல்ல லுக்ரேட்டிவ் பேக்கேஜுக்கு நீங்கள் போய் ஜாயின் பண்ணலாம். அவ்வளோ நல்ல கோர்சஸ்லாம் இருக்குது. ஆனால் நிறைய தேடுங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடாமலே வந்து ஜாப் இல்லை, அன் அன்எம்ப்ளாய்மெண்ட்டு அப்படின்லாம் நம்ம பேசுகிறோம். அப்படிலாம் எதுவுமே இல்லை. எல்லாருக்குமே படித்ததுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன தப்பு நடக்குன்னா, படித்ததுக்கு ஏற்ற அந்த ஸ்கில் செட்டை நம்ம வளர்த்துக்காமல் இருக்கிறதுனால அது ரிலேட்டட் ஜாப்ல போய் உட்கார முடியாமல், கோர் ஜாப்ல போய் உட்கார முடியாமல் வந்து இப்படி எப்படி மாறி மாறி சில பேர் போகிறாங்க. இதுதான். அதனால் வந்து +2 முடிச்சுமே நீங்கள் வந்து அடுத்து என்ன படிக்கணும் அப்படின்றது உங்களோட இன்ட்ரெஸ்ட்டு, நீங்கள் என்ன என்ன கோர்ஸ் என்ன குரூப் எடுத்திருக்கீங்கன்றது, ப்ளஸ் எதுக்கு ஜாப் மார்க்கெட் நல்லா இருக்குது அப்படின்ற விஷயங்கள். ஆனால் ஐடி ஐடின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஐடி பக்கமாகவே போகும்போது எல்லாருக்குமே ஐடிக்கான ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமிங்லேயே டெவலப்மெண்ட்லேயே கிடைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைன்ற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து ஐடியில் வந்து யார் போகலான்னா, ஐடி தான் எனக்கு வேணும், ஐடியில் நான் நிறையா பண்ணியிருக்கேன், +2ல் நான் வந்து இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன், நான் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வாங்கியிருக்கேன்னா நீங்கள் ஐடிக்கு போங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் கம்மியாக +2ல் வாங்கியிருந்தேன், அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜாவது நீங்கள் ஐடியில் எயிட்டி எயிட்டி ஃபைவ் மார்க்காவது வாங்கியிருக்கீங்கன்னா நீங்கள் ஐடியில் போங்க. அது கம்மியாக இருந்தீங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு ஐடியில் போக வேண்டான்றது என்னுடைய தாழ்மையான கருத்து உங்களுக்கு. அதனால் அது அதுக்கு அடுத்தது வந்து இதை விட ஏர்னிங்ஸ் நிறையா கொடுக்குற, இதை விட உங்களுக்கு நிறைய ஒரு ஸ்கோப் கொடுக்குற நிறைய கோர்சஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிஎஸ்சி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரிக்கெலாம் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது, பிகாம் எம்காம்க்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து யூஜி படிச்சுட்டே வேலைக்கு போயிடலாம். பிஜி வந்து நீங்கள் கரஸ்பாண்டன்ஸில் டிஸ்டன்ஸில் கூட பண்ணலாம். Once you become experience, P G பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஏன் ரெகுலரில் பண்ணலைன்ற கொஸ்டின் வந்து பெரும்பாலான இன்டர்வியூஸில் இருக்காது. அதனால் யூஜியே உங்களுக்கு வந்து ரொம்ப சஃபிஷியன்ட். நீங்கள் கரெக்டான ஒரு ஜாப்க்கு போகிறதுக்கும் ஓரளவுக்கு ரீசனபிளாக ஏர்ன் பண்ணுறதுக்கும் அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கும் யூஜி போதும். மேலே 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 மேனேஜர் லெவலுக்கு மேலே போகும்போது கண்டிப்பாக வந்து பிஜி கேட்கறது உண்டு. அந்த பிஜி வந்து it can be even through distance education, அதில் ஒன்றும் தவறு இல்லை. அதனால் அப்படி கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆனால் தொடர்ந்து வந்து தேடிக்கிட்டே இருங்க. உங்கள் கையில் ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதமாக அந்த ஸ்மார்ட் ஃபோன் அமைஞ்சிருக்கு. அதனால் பசங்களும் சரி, பேரண்ட்ஸும் தெரியும் சரி, +2க்கு அப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்றத தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பாருங்கள். எங்கள் சேனல்லே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பாருங்கள். நீங்கள் நிறைய தேடுங்க, நிறைய என்னென்ன இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய தேடுங்க. எக்கச்சக்கமாக கோர்சஸ் இருக்குது. சென்ட்ரல் இன்ஸ்டியூட்ல யூனிவர்சிட்டிக்கு வந்து ஆல் இண்டியா காம்படிட்டிவ் எக்ஸாம் நடத்தி சேர்க்குறாங்க. அங்கே வந்து லோக்கல் ஸ்டேட்டுக்கும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட ரிசர்வேஷன்லாம் இருக்குது. ஸோ அப்படிலாம் கூட நிறைய இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் படிக்கிற கோர்ஸ் வந்து இன்ஸ்டிடியூட்டை பொறுத்தும் வேல்யூ இருக்கும். அதனால் அந்த வேல்யூவும் நம்ம கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். ஸோ இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல கோர்ஸாக பார்த்து செலக்ட் பண்ணி சேர்ந்து கேரியரில் மேலே வாங்க. Thank you.